அப்பா பசிக்குது, சாப்பிட ஏதாவது வாங்கித்தா. ஏங்க குழந்தைங்க பசிக்குதுன்னு சொல்லுதுங்க. வீட்டில் கொடுக்க எதுவும் இல்லை. மளிகை கடையில் கடனுக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்க. அவர் கொடுக்கலன்னா டீ கடைக்கு போய் டீயும் பண்ணுமாவது கடனுக்கு வாங்கிட்டு வாங்க.
சரி, நான் கடைக்கு போய் ஏதாவது வாங்கிட்டு வரேன், குழந்தைங்கள பார்த்துக்க. அண்ணா, மளிகை பொருட்கள் கொஞ்சம் கடனுக்கு தரீங்களா? நாளைக்கு காசு தரேன்.
எப்பா, ஏற்கனவே நிறைய பாக்கி நிக்குது. அதை முதல்ல கொடுக்குற வேலையை பாரு. கடனுக்கு இனிமே எதையும் என்னால தர முடியாது.
அண்ணா, குழந்தைங்க பசியில் அழுவுது, எனக்கு டீயும் பண்ணும் கொடுங்க, காசு நாளைக்கு வந்து தரேன்.
அப்ப நாளைக்கு வந்து டீயும் பண்ண வாங்கிக்க. கடனுக்கு எதுவும் கொடுக்க முடியாது. இடத்த காலி பண்ணு முதல்ல. டேய், வாங்கின பணத்தை கொடு, இல்லைன்னா மரியாதை கெட்டுடும்.
கோச்சிக்காதீங்க அண்ணே, நாளைக்கு கண்டிப்பாக தரேன்.
ஐயா, என்ன செய்ய போறீங்க? கீழே இறங்குங்க.
என் குடும்பத்துக்கு என்னால் உதவ முடியல, குடும்ப கஷ்டத்தை பார்க்கவும் முடியல, வாழறதே கஷ்டமாக இருக்குது, என்ன செய்யறதுனே தெரியலண்ணே.
ஐயா, வாழ நிறைய வழி இருக்கு. உங்க கஷ்டத்தை நான் போக்குறேன். கீழே இறங்குங்க.
அண்ணே, நிஜமாக தான் சொல்கிறீங்களா? நீங்கள் அப்படி செஞ்சால் என் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு கடமைப்பட்டிருப்பேனே.
ஐயா, நான் விதைக்கும் போதும் பேசுறதை தான் அறுக்கும் போதும் பேசுவேன். வார்த்தை மாற மாட்டேன். நான் கண்டிப்பா நாளைக்கு உங்களுக்கு உதவி செய்யறேன். கவலைப்படாம வாங்க.
ஒரு குடும்பம் வறுமையில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. இப்போ நான் உதவி செய்கிறேன்னா அவங்க பெரிய துன்பத்துக்கு ஆளாயிடுவாங்க. அந்த நிலம் அங்கே வைத்திருக்கும் 5 லட்சம் பணத்தை எடுத்துட்டு வா.
சரிங்க, நீங்க செய்யற புண்ணியத்தை நான் தடுக்க விரும்பல. இருங்க, பணத்தை எடுத்துட்டு வரேன்.
அண்ணன் இந்தாங்க, இந்த காசை வச்சு ஒரு காய்கறி கடை வைங்க. உங்க கடனையும் அடைச்சிடுங்க. காய்கறி கடையை நான் சொல்ற மாதிரி நடத்துங்க. எல்லா குழம்பு காய்கறிகளையும் கலந்து 30 ரூபாய்க்கு கொடுங்க. ஏழைகள் அதிக விலை கொடுத்து வாங்க முடியாது. அவங்களுக்கு எந்த காயா இருந்தாலும் 50 கிராம் 100 கிராம் கேட்டா கூட கொடுங்க. நம்மளுக்கு புண்ணியம். காய்கறிகள் விற்காம மிச்சம் இருந்தா பழைய காய்கறிகளை சின்னதா உணவகம் ஆரம்பிச்சு ஏழைகளுக்கு கம்மி விலையில காய்கறி பொரியல், காய்கறி குழம்பு கொடுங்க. உங்களுக்கு வருமானமும் வரும், புண்ணியமும் வரும்.
நீங்கள் சொல்கிற மாதிரியே செய்கிறேண்ணே.
அண்ணே, உங்களுக்கு ரொம்ப நன்றிண்ணே. நான் நல்லா சம்பாரிச்சு உங்களுக்கு பதிலுக்கு வாழ்நாள் முழுவதும் உதவுவேண்ணே. அண்ணே, இந்தாங்க நீங்கள் கொடுத்த பணம். அண்ணே, பிஸ்னஸில் நல்ல லாபம் வந்து நான் உங்கள் புண்ணியத்தால் பெரிய பணக்காரன் ஆயிட்டேன். மறுக்காமல் இந்த பணத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க.
அதெல்லாம் வேணாம்ப்பா, நீ நல்லா இருந்தா அதுவே எனக்கு போதும்.
அப்படி இல்லைண்ணே, உங்களை மாதிரி ஆள்கிட்ட பணம் நிறைய இருந்தாதான் என்ன மாதிரி நிறைய பேர் வாழ முடியும். இந்தாங்க.
சரிப்பா, ரொம்ப நன்றி. உன் எண்ணத்துக்கு நீ மேலும் நல்லா வருவப்பா.
உங்களுக்கு ஒரு இக்கட்டான நேரத்தில் உதவி செய்து உங்கள் வாழ்க்கையை உயர்த்தியவருக்கு நீங்கள் நன்றியோடு சிறு உதவியாவது செய்யுங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு நிறைய உதவி செய்யும். நல்லவரின் துன்பமானது புண்ணியம் நிறைந்த பிரபஞ்ச மனிதனை சந்திக்கும் போது முழுமையாக விலகிவிடும். அதனால் நல்லவர்கள் எந்த சூழ்நிலைக்கும் கலங்காமல் இருங்கள். பிரபஞ்சம் சரியான நேரத்தில் காக்கும். நன்றி.